சாயராம்ய்சாம் அன்பு சாய் சொந்தங்களே அருமை பாபாவின் பந்தங்களே நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன் உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப் பிரார்த்தனை செய்கிறேன் இந்த நாள் இனிமையான நாளாக மலர உங்களை வாழ்த்துகிறேன் யாருக்கெல்லாம் இன்றைக்கு பிறந்த நாளோ யாருக்கெல்லாம் இன்றைக்கு திருமண நாளோ அவர்களையும் வாழ்த்துவதிலே பெருமகிழ்ச்சி கொள்கிறேன் அன்பு சாயி சொன்னே இந்த ஒரு பிரார்த்தனை நம்ம காலையிலிருந்து இதுவரைக்கும் படிச்சுட்டு வர்ற இந்த பிரார்த்தனைகள்ல இன்றைக்கு ஒரு பிரார்த்தனை விஜயலட்சுமி அப்படிங்கிறவங்க மலேசியால இருந்து எழுதியிருக்கிறாங்க என்ன அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு கெட்ட கனவா வருது கனவுகள் சரியில்லாம வருது சில பேருக்கு வந்து ஸ்வீட் ட்ரீம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா படுக்க போகும்பொழுது ஸ்வீட் ட்ரீம்ஸ் நல்ல கனவுகளோட நீங்க அமைதியா நல்ல உறக்கத்தை பெறங்க பெறுங்கள் அப்படின்றதுக்காக சொல்றாங்க பாருங்க யாரோ இவங்களுக்கு வந்து கெடுதல் இவங்க பயந்து ஓடுற மாதிரி இந்த மாதிரி தான் இவங்களுக்கு கனவு வருது அதையும் தாண்டி மறுநாள் காலையில் எழுந்தா ஒரு மன சஞ்சலத்தோட இருக்கிறாங்க அந்த கனவுகளே நினைவுலயும் வருது அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு விஜயலட்சுமிக்கு நல்ல ஒரு நிம்மதியான ஒரு நாள் அமையறதில்லை ஆகையினால அவங்களுக்காக நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கிறோம் ஸோ காலை முதல இது வரைக்கும் படிச்ச பிரார்த்தனைகளில் ஒரு நாலு பிரார்த்தனை இந்த மாதிரி ஆகிப்போச்சு அதில் ரெண்டு பிரார்த்தனை மலேசியாலருந்து மீதி ஒன்னு லண்டன்ல இருந்து ஒண்ணு இங்க இருந்து இந்த பிள்ளைகள் இந்த சாயம்பாடைய பிள்ளைகள் வந்து நல்ல உறக்கத்தை பெறணும் ஸோ நானும் வந்து ஏற்கனவே நம்ம யூடியூப்ல ஒரு பதிவு போட்டிருந்தேன் தூங்குவதற்கு முன்பாக சொல்ல வேண்டிய சாய் மந்திரம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் இத சொல்லிட்டோம்னா இந்த மந்திரங்களை சொல்லிட்டோம்னா அல்லது படிச்சுட்டோம்னா அல்லது கேட்டுட்டோம்னா கேட்டுக்கிட்டே அப்படியே தூங்கிட்டு வச்சுக்கோங்களேன் இரவுல நெடுநேர நெடுநேரம் தூக்கம் வரல தூக்கம் வராம நிறைய அவதிப்படுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க நான் எல்லாம் தூக்கம் வரலாம் ரொம்ப சந்தோஷப்படுவேன் ஏன்னா உடம்பு கெட்டுடும் அப்படின்னு நினைச்சாதான் உடம்பு கெடும் உடம்பு கெடாது நான் நல்லா நல்லா வந்து ஆரோக்கியமா இருப்பேன் இந்த நேரத்தை நல்ல மாதிரி நல்ல மாதிரியா உபயோகப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல கட்டுரைகளை படிக்கிறது நல்ல பாடல்களை கேட்கறது இந்த மாதிரிலாம் கேட்டா நமக்கு அந்த நம்ம நம்ம அறியாமலேயே நமக்கு வந்து இந்த ஆறா பவர் இன்க்ரீஸ் ஆகிடும் உற்சாகமாகும் எதுவும் நான் கண்டிப்பாக பன்னிரெண்டு மணிலேருந்து மணிலருந்து தூங்க ஆரம்பிப்பேன் அதுக்கு மேலே காலையில காலையில் இருந்து நாலு குள்ளரை எஞ்சிப்பேன் இருந்தாலும் நான் நல்லா ஆரோக்கியமாக தான் இருக்கிறேன் எனக்கு எந்த விதமாக பல ஆண்டுகளாக அப்படி இருக்கிறேன் ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் பரவாயில்ல ஸோ அது எனக்கு ஏன் சொல்ல வரேன்னா என்னுடைய எனக்கு பெருமைக்காக சொல்ல வரல யாருக்குமே அப்படித்தான் நாம நினைக்கிறது நடக்கும் நமக்கு நாமே சுய பிரகடனம் பண்ணிக்கிறோம் நம்முடைய உடலில் இருக்கிற ஒரு ஒரு செல்லுக்கும் நாம் நினைக்கிற அந்த எண்ணம் எண்ணத்தினுடைய அதிர்வலைகள் கடத்தப்படுது அப்படிங்கிறதுல ஒரு திடமான ஒரு நம்பிக்கையை நான் வச்சிருக்கிறேன் ஆகினால்தான் நான் சந்தோஷமா இருக்கிறேன் நல்ல இசையை கேட்கலாம் நமக்கு பிடிச்ச இசைகளை கேட்கலாம் சரி இப்ப நான் சப்ஜெக்ட் வரேன் இப்ப தூங்கும்பொழுது நமக்கு நல்ல உறக்கம் வரணும் அதுதானே இப்போ அதுக்கு மந்திரம் நிறைய பேருக்கு அந்த மந்திரத்தை நான் கொடுத்துருக்கிறேன் நிறைய பேர் அது அதனால பயனடைஞ்சிருக்கிறாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க இப்போ நாம இந்த மந்திரத்தை நம்ம சொல்ல போறோம் இந்த மந்திரத்தை வரி வலி வடிவிலையும் தரேன் இப்ப நான் அந்த வரி வடிவத்தை சொல்றத அந்த மந்திரத்தை எழுத்துறவுலையும் நான் உங்களுக்கு தரேன் நீங்களே அதை படிச்சுக்கலாம் அல்லது இந்த மந்திரத்தை நான் சொல்றேன் இல்லையா இதை கேட்டுக்கிட்டே தூங்கலாம் இதுல இன்னொரு விசேஷம் என்னன்னா இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே தூங்கிட்டு மறுநாள் காலையில் நாம எந்திரிக்கும் பொழுது மறுபடியும் இதே மந்திரத்தை சொன்னோம்னா நம்ம எந்த டியூரேஷன் தூங்கணும் ஒரு மூணு மணி நேரம் தூங்கணுமா இல்ல ஏழு மணி நேரம் தூங்கினா எவ்வளவு மணி நேரம் தூங்கினாரோ அந்த தூங்கின நேரம் முழுக்க இந்த மந்திரத்தை சொன்ன பலன் கிடைக்கும் எந்த மந்திரம் ஆனாலும் அந்த மாதிரி தான் ஆக கண்டிப்பா நீங்க தூங்குங்க இப்ப நான் மந்திரத்தை சொல்றேன் சாய் பக்தர்களுக்கான சமஸ்கிருத மந்திரங்களும் அவற்றினுடைய தமிழ் தமிழில் எழுதப்பட்ட வடிவமும் மற்றும் பொருட்களையும் நான் இப்போ தர்றேன் சமஸ்கிருதம் ஓம் ஸ்ரீ சாயிராம் அதாவது ஓம் ஸ்ரீ மன சாயராம் குரு பொருள் என்னன்னா ஓம் ஸ்ரீ சாயிராம் என் மனதிற்கு அமைதியை கொடுத்து ஆசீர்வாதம் செய்ய வேண்டும் என வேண்டுகிறேன் அப்படின்றதுதான் பொருள் இன்னொரு மந்திரம் இருக்குது அதே மாதிரி ஓம் சாய் சத்குரோ துஸ்வப்னம் ஹர சுவாக ஓம் சாயி சத்குரோ இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா ஓம் சாய் சத்குரு என் கெட்ட கனவுகளை நீக்கி பாதுகாப்பாக என்னை ஆசீர்வதிக்க வேண்டும் என வேண்டுகிறேன் அப்படிங்கறதுதான் இந்த பொருள் அடுத்து இன்னொரு மந்திரம் நான் சொல்றேன் குரு அசுபம் கெட்ட கனவு எல்லாம் வராமல்க்காக இந்த சாய மந்திரம் சொல்றது மறுபடியும் சொல்றேன் சாயிநாதாய நமக சுப்திம் குரு அசுபம் நிவரைய அதான் பொருள் பொருள் என்னன்னா சாயிநாதா உங்களுக்கு வணக்கம் ஆழ்ந்த உறக்கத்தை அருளி தீய சக்திகளை நீக்கி எங்களை காக்க வேண்டும் என்று வேண்டுகிறேன் என்பதுதான் என்னுடைய பொருள் இதெல்லாம் இரவுல மன நிறைவோடு பக்தியோட மற்றும் ஆழ்ந்த தியானத்தோட ஜெபிச்சுமானா கண்டிப்பா பலன் கிடைக்கும் இதெல்லாம் சும்மா இல்லை சத்தியமான வார்த்தைகள் சாயப்பாவுடைய அந்த மந்திரங்களுக்கு அவ்வளவு சக்தி இருக்குது ஆக இந்த மந்திரங்களை கண்டிப்பா நீங்க சொல்லுங்க சக்சஸ்ஃபுல்லான நல்ல ஒரு உறக்கம் ஆழ்ந்த உறக்கம் பெற்று மீண்டும் மறுநாள் காலை நல்ல உற்சாகத்தோடு எழுந்திருக்கக்கூடிய நல்ல பலனை பெறுவீர்கள் என்பது நிச்சயம் இதை நல்லா மற்றவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள் யாருக்கெல்லாம் தூக்கம் வரலன்னு அவச அவஸ்திப்படுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் அனுப்புங்க கண்டிப்பாக நல்ல உறக்கம் அவங்களுக்கும் கிடைக்கட்டும் இதுக்கான நல்ல கமெண்ட்டை இதில் கமெண்ட் பண்ணுங்க இதே மாதிரி வேற ஏதாவது உங்களுக்கு பிரார்த்தனை இருந்தால் அதை சொல்லுங்கள் கண்டிப்பாக அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கான பிரார்த்தனை வந்து சேரும் அது கைகூடும் என்று சொல்லிக்கொண்டு மீண்டும் அடுத்த ஒரு பதிவுகளை சந்திப்போம் சிந்திப்போம் செயல்படுவோம் வெற்றி பெறுவோம் வாழ்க வளமுடன் வளர்க நிலமுடன் உங்கள் சாய்ராம்ஜி பண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து ஜெய் சாய்ராம்